முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். பதிவு அஷ்டமங்கல பொருட்கள். இந்து மரபுகளில் வீட்டில் ஆன்மீக ரீதியாக குறையவே கூடாத எட்டு மங்கள பொருட்கள் என்பவை அஷ்டமங்கலம் என்று குறிப்பிடப்படுகின்றன. இவை சுபம், செழிப்பு, நல்ல அதிர்ஷ்டம் ஆகியவற்றை ஈர்க்கும் என்று நம்பப்படுகிறது. இந்த எட்டு மங்கள பொருட்கள் வெறும் அலங்கார பொருட்கள் அல்ல. அவை ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஆழ்ந்த ஆன்மீக அர்த்தமும் நம்பிக்கையும் உண்டு. அஷ்டமங்கல பொருட்கள் என்னென்ன என்பதை பார்ப்போம். நெல் தானியங்கள். நெல் அல்லது பிற தானியங்கள் செழிப்பு, உணவு பாதுகாப்பு, வளர்ச்சி மற்றும் வளம் ஆகியவற்றை குறிக்கின்றன. பஞ்சம் இல்லாமல் நிறைவான வாழ்வு இருக்கும் என்பதன் அடையாளம் இது. தானியங்கள் இறைவனின் அருளையும் இயற்கை அன்னையின் கொடையையும் குறிக்கின்றன. இது வீட்டில் எப்போதும் உணவு பற்றாக்குறை இருக்காது என்ப என்பதற்காகத்தான் நம்பிக்கையை தருவதால் எப்போதும் குறையக்கூடாது. இரண்டு. கண்ணாடி. கண்ணாடி தெளிவு, ஞானம் மற்றும் தூய்மையை குறிக்கிறது. இது தீய சக்திகளை பிரதிபலித்து அவற்றை வீட்டுக்குள் நுழைய விடாமல் தடுக்கும் என்று நம்பப்படுகிறது. மேலும் இது நம்மை நாமே அறிந்து கொள்ள உள்நோக்கி பார்க்கும் திறனையும் குறிக்கிறது. வீட்டில் கண்ணாடியை வைப்பது எதிர்மறை ஆற்றலை விலக்கி நேர்மறை அதிர்வுகளை ஈர்க்கும் என்பது ஐதீகம். ஒளி மற்றும் பிரதிபலிப்பின் மூலம் இது சுற்றுப்புறத்தை மேலும் பிரகாசமாக்கிறது. மூன்று. தீபம். தீபம் அறிவு, ஞானம், நேர்மறை ஆற்றல் மற்றும் இருளை நீக்கி ஒளியை கொண்டு வருதல் ஆகியவற்றின் சின்னமாகும். அறியாமை இருளை நீக்கி ஞான ஒளியை பரப்புவதை குறிக்கிறது. தினசரி பூஜைகளிலும் விசேஷ நாட்களிலும் விளக்கு ஏற்றுவது மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. இது வீட்டின் அமைதியை நிலைக்க செய்யும் என்பதால் தவறாமல் தினமும் எரிய விட வேண்டும். நான்கு. தண்ணீர் நிரம்பிய குடம். நீர் வாழ்வின் ஆதாரம், தூய்மை, வளம் மற்றும் நிறைவு ஆகியவற்றை குறிக்கிறது. நிரம்பிய குடம் வற்றாத செல்வம் மற்றும் நிறைவான வாழ்க்கை இருப்பதன் அடையாளமாகும். புனித நீர் நிரப்பப்பட்ட கலசம் தெய்வங்களை வீட்டிற்குள் வரவேற்று தெய்வீக ஆற்றலை ஈர்க்கும் என்பது நம்பிக்கை. பல பூஜைகளிலும் சடங்குகளிலும் நீர்க்கலசம் முக்கிய பங்கு வகிக்கிறது. ஐந்து. சங்கு. சங்கு மங்களகரமான ஒளி, புனிதத்துவம் மற்றும் தெய்வ சக்தி ஆகியவற்றை குறிக்கிறது. இதன் ஒளி எதிர்மறை ஆற்றலை நீக்கி நேர்மறை அதிர்வுகளை பரப்பும் என்று நம்பப்படுகிறது. இது விஷ்ணுவின் கைகளில் உள்ள ஒரு புனித பொருளாகும். சங்கு ஒலிக்கும் போது அது மனதில் அமைதியையும் நல்ல அதிர்ஷ்டத்தையும் கொண்டு வருவதாக ஐதீகம். குறிப்பாக கோயில்களில் இது ஒலிப்பது உண்டு. வீட்டிலும் இருப்பது நல்லது.
ஆறு. மஞ்சள். மஞ்சள் புனிதமானது, ஆரோக்கியமானது, மங்களகரமானது மற்றும் செழிப்பு ஆகியவற்றின் சின்னம். இது கிருமி நாசினி பண்புகளையும் கொண்டுள்ளது. இந்து மதத்தில் மஞ்சள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. பூஜையிலும் சடங்குகளிலும் சுப நிகழ்ச்சிகளிலும் இது பரவலாக பயன்படுத்தப்படுகிறது. இது பாதுகாப்பு, நல்ல ஆரோக்கியம் மற்றும் நேர்மறை ஆற்றலை ஈர்ப்பதால் எப்போதும் இருக்க வேண்டும். ஏழு. குங்குமம். குங்குமம் மங்களம், அதிர்ஷ்டம், செழிப்பு மற்றும் பெண் தெய்வீக சக்தி ஆகியவற்றை குறிக்கிறது. சக்தி ஆகியவற்றை குறிக்கிறது. இது பெரும்பாலும் மஞ்சள் மற்றும் சுண்ணாம்பு சேர்த்து தயாரிக்கப்படும் ஒரு புனித பொருள். நெற்றியில் திலகமாக இட்டுக்கொள்வது, தெய்வங்களுக்கு சமர்ப்பிப்பது என குங்குமம் பல வழிகளில் பயன்படுத்தப்படுகிறது. இது வீட்டில் சுபத்தையும் நல்ல சக்தியையும் நிலைநாட்டுவதால் குறையாமல் இருக்க இருக்க வேண்டும். எட்டு. மலர்கள். மலர்கள் அழகு, தூய்மை, பக்தி, நேர்மறை ஆற்றல், மகிழ்ச்சி மற்றும் புதிய தொடக்கங்கள் ஆகியவற்றை குறிக்கின்றன. இவை தெய்வங்களுக்கு அர்ப்பணிக்கப்படும் போது பக்தியின் உச்ச நிலையை காட்டுகின்றன. மலர்கள் வீட்டில் நேர்மறை அதிர்வுகளும் அழகையும் சேர்க்கின்றன. அவை மன அமைதியை அளித்து நேர்மறை எண்ணங்களை வளர்க்க உதவுகின்றன. இந்த அஷ்டமங்கல பொருட்கள் வெறும் பொருட்களாக இல்லாமல் ஆழமான ஆன்மீக தொடர்புகளையும் நம்பிக்கையையும் கொண்டவை. இவற்றை வீட்டில் வைத்திருப்பது வெறும் சம்பிரதாயமாக இல்லாமல் நம் மனதிலும் வீட்டிலும் நேர்மறை ஆற்றலையும் அமைதியையும் ஈர்க்கும் ஒரு வழியாகும்.